DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆக ஒரு அனுராதபுரம் மாவட்டம், வட மத்திய மாகாணம், அந்த மாகாணம் எங்களுடைய ஜனாதிபதி கூட அந்த மாகாணத்தை சேர்ந்தவர். அவர் சிறு வயதில் தன்னுடைய கல்வி செலவை காசு இல்லை என்று சொல்லி அவர் அந்த புகையிரதத்தில் ஏறி சில உணவுப் பொருட்களை விற்றுத்தான் படித்து இன்று இலங்கையின் ஜனாதிபதியாக வந்தவர். அந்த மாவட்டத்தில் ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் ஒன்று நடந்திருக்கு. இந்த வருஷம் ஓஎல் பரீட்சை எடுக்கின்ற பிள்ளைகளுக்கு 55 பாடசாலைகளில், அது மிக வறுமை கோட்டு கீழே உள்ள பிள்ளைகள், மிக கஷ்டப்பட்ட பிள்ளைகள், அங்கே ஒரு டியூஷன் ஏனைய வசதி ஒன்றுமே இல்லை. தெரியும் தானே, கூட அந்த அனுராதபுரம் காட்டு பிரதேசங்கள் அங்கே எல்லாம். இந்த பிள்ளைகளுக்கு அந்த மாகாணத்தினுடைய ஆளுநரும் கல்வி திணைக்களத்தினரும் மிக முக்கியமாக ஸ்ரீலங்கா குரு சங்கமே, இலங்கை ஆசிரியர் சங்கம், பாருங்க, ஒரு ஆசிரியர் சங்கம் வழங்குது மாணவர்கள் கல்வி வழங்குவதற்காக, தங்களுடைய உரிமைக்காக மட்டும் அவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இலவசமாக ஒரு செயற்திட்டம், மாலை நேரம் இரவு நேரம், அதில் தனியார்களும் உணவு, பிள்ளைகளுக்கு உணவு சாப்பாடு கொடுக்கிறது, பாதுகாப்பு, பெற்றோர்களும் இணைக்கப்பட்டிருக்கிறார். இது பல இடங்கள்ல நடக்குது. இது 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 ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் இப்ப நடந்து கொண்டிருக்கு இந்த பிள்ளைகளுக்கு. பாருங்கள், கல்வியால் தான் நாங்கள் உயரலாம். கல்விதான் எங்களுக்கு அபிவிருத்தியின் அச்சாணி. அப்ப இந்த அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பெரிய பாரம்பரியம் கல்வி பாரம்பரியம். அப்ப இந்த பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்தா அவன் தானா படிச்சு கொள்ளுவான், தானா வளர்ந்து கொள்ளுவான், தானா வேலையில சுயமா நின்று முடிவெடுப்பான். ஆக இந்த அனுராதபுரம், இந்த வடமத்திய மாகாணத்தினுடைய இந்த ஒருங்கிசைவை தான் பாருங்க, நீங்க இதுதான் பார்க்கணும். தமிழர்களாகிய நாங்கள் எங்களை பிரதேசங்களே இருக்குது, கன்னடத்துல நடக்குது, வடக்கு மாநிலத்துல, கிழக்கு மாநிலத்துல, மலையத்துல நடக்குது. ஆனால் இந்த 55 பாடசாலைகள்ல இந்த ஒருங்கிசைவா எந்த ஒரு ஆசிரியரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தானாக வந்து இலவசமாக மிகச்சிறந்த முறையில கற்பிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தவனே தான். சில ஆசிரியருக்கு பிரச்சனையா இருக்கும், அவர்களை அவரை விட்டுட்டு அவருக்கு உதவி செய்துட்டு மற்றவர்களை ஏழு மாணவர்களை கொண்டு வேலை செய்விக்கின்ற அந்த நுட்பம் சமுதாயத்துக்காக, எதிர்கால சந்ததிக்காக, எமது நாட்டுக்காக ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணத்தை வடமத்திய மாகாணம் அத்தனை பேரும், அதான் நான் சொல்றேன், இந்த இணைப்பாக்கம் இது எங்களுக்கு வடக்கு மாகாணத்துக்கு பல செயற்பாடுகளுக்கு, கல்விக்கு மட்டுமல்ல, பொருளாதார அபிவிருத்தி. நாங்கள் பொருளாதாரத்தில் எங்க நிற்கிறோம்? நாங்கள் தான் கடைசி மாகாணம். 4.3% தான் எங்களுடைய இந்த மொத்த தேசிய உற்பத்தியில நாங்கள் பங்கு. ஆக பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் நாங்கள் கட்டி வளர்க்க வேண்டி இருக்கிறது. இதற்கு இந்த இணைப்பாக்கங்கள் தேவை. தனியார் துறை, அரச நிறுவனங்கள், மக்கள், நுகர்வோர். ஸோ இது மிக அவசியமாக உல்லாச பிரயாணத்துறை. அப்ப எங்கட எதை வளர்க்கலாம் பாருங்க. அப்ப இப்ப இந்தியாவிலிருந்து இன்னும் பிள்ளைகள் வர துவங்கிடுச்சு. 2 நிறுவனங்கள் விமானம் திருச்சியிலிருந்து வருகுது, சென்னையிலிருந்து வருகுது. அப்ப ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாறுவதற்கான நல்ல சூழல். ஆக இவற்றையெல்லாம் டக் டக்குன்னு பிடிச்சு கொள்வோம், தொட்டு கொண்டிருக்கணும், பக்கன்னு பிடிச்சிருவோம். ஆக இந்த முன்னுதாரணம் எங்களுடைய எல்லா துறைகளுக்கும், கலாச்சாரம், பண்பாடு, பொருளாதாரம், அபிவிருத்தி, நிலையான அபிவிருத்தி, அரசியல் எல்லாவற்றுக்குமே மிக முக்கியமான ஒரு அர்ப்பணிப்பு தேவை, ஒரு தியாகம் தேவை. அது இல்லாவிட்டால் வெற்றி பெற முடியாது. மிக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டையும் இந்த மக்களையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் மிக இலகுவாக தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வாய்த்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த வாய்ப்புக்கான முன்னுதாரணங்களை மற்றவர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். அந்த முன்னுதாரணங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி வெற்றி காண வேண்டும். நன்றி, வணக்கம்.